Hi hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. உங்கள் செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? Praveena Thangaraj novels dot com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புது நாவல்கள் பதிவிடப்படும். நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட் தொடர்ந்து பெற சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த கதையை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸ தட்டி விடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்புற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த கதையோட லிங்கை ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம கேட்டு ரசிக்க போற கதை தீவிகை அவள் வரையனல் அவன், அத்தியாயம் பதினைந்து. அழகாக ஆரவ் தோளில் தன் தலை சாய்த்து உறங்கிக் கொண்டு வந்த யுக்தாவை பார்த்தான். மனதினுள் ஆஃப்டர் மேரேஜ் இதே போல என் தோள்ல சாஞ்சபடி நம்ம ஹனிமூனுக்கு வரணும் என்றவனின் எண்ணத்தில் இதழில் அரும்பாக மின்னியது புன்னகை. தன் கையில் அவள் கையை கோர்த்திருந்தவன் ஒரு கணம் பஸ்ஸில் மெல்ல அனைவரையும் ஒரு பார்வை பார்த்து யாரேனும் பார்க்கின்றனரா என்று தெளிவுபடுத்தி அவள் உள்ளங்கையில் முத்தமிட்டான். அவனின் மீசை குத்தி கைகள் தானாக அனிச்சையாக இழுக்க மெல்ல எழவும் செய்தாள். ஆரோ என்றவள் சினுங்கி மீண்டும் அவனது சட்டையில் சாய்ந்து கொள்ளவும் ஜன்னலில் வலது கையால் பிடித்தவனின் முகம் கர்வம் கொண்டது. இந்த பயணம் நீண்டுவிடாதா என்பது போல இருக்க நடுவில் உணவு உண்ண இறங்கினார்கள். யோகிதாவோடு செல்ல போனவளை கைப்பற்றி இழுத்து தன்னருகே அமர்த்தி சாப்பிட செய்தான். கூடவே திவேஷ் சந்துரு எதிரே அமர ஆரவ் பேச யுக்தா சிரிக்க சந்துரு இடையில் பேசி அவனும் கலந்திட திவேஷ் ஏக கடுப்பில் இருந்தான். போனையும் பறித்து வைத்து சந்துரு அலப்பறை செய்தான். ஏண்டா படிக்கிற உனக்கு எதுக்குடா இவ்வளவு காஸ்ட்லி போனு? உங்க அப்பங்காசா? ஆமா பாஸ்வேர்டு சொல்லு என்று கூறவும், அண்ணா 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 போனை கொடுங்கண்ணே, நான் அமைதியா கூடவே உட்காந்துக்கிறேன் என்று கெஞ்சினான் திவேஷ். என்ன பக்கி ஓவரா பம்புற, பாஸ்வேர்டை சொல்லு என்று கூறவும் பயந்தபடி சொன்னான். குரோம் ஹிஸ்டரி எடுத்து பார்த்து திவேஷை முறைத்தவன், ஒன்னு கூட படிப்பு சம்பந்தமா பார்க்க மாட்டியா, எல்லாம் வேற மாதிரி இருக்கு என்று சொல்லவும் திவேஷ் தலை குனிந்து நிற்க அந்த இடைப்பட்ட நேரத்தில் சிம்மை எடுத்துவிட்டு கொடுத்தான். Thanks என்று வாங்கியவன் சிம் இல்லை என்றதும் சந்துருவை பார்க்க அவனோ, பொறுமடா அப்புறமா தரேன், வண்டி கொஞ்ச நேரம் இங்க நிக்குமா, எனக்கு ஒரு டீ சொல்ல என்று ஆர்டர் போட திவேஷ் வாங்கி வந்து கொடுத்தான். டீ கடையில் டெலிபோன் இருந்தும் நம்பர் மண்டையில் இல்லாமல் போக திவேஷ் மனதில் பத்து நம்பரை மண்டையில நினைவு வச்சிருக்கலாம். ச்சே, சம்யு அப்பா நம்பரை விடுங்க, ஏன் அப்பா நம்பர் கூட தெரியல. இப்போ அப்பா நம்பர் தெரிஞ்சிருந்தா அவர்கிட்ட சொல்லி சம்யு அப்பா கிட்ட தெரிவிச்சிருக்கலாம். அதுக்கும் வழி இல்ல. இவன் வேற கடுகடுன்னு டீ மாஸ்டர் மாதிரி கத்திக்கிட்டே இருக்கான். இதுக்கு ஆரவே பெட்டர். பாக்குற பார்வையே அள்ளு விடும். ஆனா ஒரு வார்னிங்கோட முடிச்சுக்குவான். இவன் என்னையே வேலை வாங்குறான். ஐயோ சாமி, என்னை காப்பாத்து என்று வேண்டிக் கொண்டிருந்தான். தலைமைக்கு வந்திருந்த ஆசிரியர் எதிரில் மட்டும் கொஞ்சம் சீனியர் ஜூனியர் என்பதாக காட்டிக்கொண்டான். அப்பொழுதும் கூட ஒருவர் மட்டும் கல்யாண சாப்பாடு போடு என்று கேலி செய்து கிளம்பினர். ஓட்டி வந்து இறங்கிய போது சோம்பல் முறித்து பனிப்புகையினை ரசித்து குளிரில் கைகளை தேய்த்து கொண்டு இறங்கினார்கள். யோகிதா, சம்யு என்று பெண்கள் தங்குமிடம் அருகே வந்து சேர, ஏய் அண்ணன் உன் கூட வந்து உட்கார்ந்ததும் பார்க்க அப்படி இருந்தது, என்ன சொன்னாரு? ஆமா திவேஷை ஏண்டி லாக் பண்ணி சந்துரு அண்ணா ஓட்டினாரு என்று கேட்க, திவேஷ் மூலமா எங்க அப்பாவுக்கு எங்க லவ் மேட்டர் தெரிஞ்சிடுச்சுல, அப்பா என்ன கண்டிக்கல, ஆனா வேவு பார்க்க திவேஷ் சுத்துறான், அதான் சந்துரு அண்ணா மடக்கி அடிமை மாதிரி கூடவே வச்சிருக்காரு என்று கூறவும் சிரித்து புத்துணர்வு அடைய தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அறையில் சென்றனர். இரு நாள் என்று அழைத்து வரப்பட்டவையில் முதல் நாள் மிக சந்தோஷமாக குளித்து முடித்து கிளம்பினார்கள். சில இடங்களில் யோகிதாவுடனும் சில இடங்களில் ஆரவுடனும் போட்டோ எடுத்துக் கொண்டிருக்க அங்கே சில பூக்களை தடவி வருடி மலர்காட்சியை ரசித்தவாறு சம்யு வரவும் அவள் தீண்டலில் உயிர் பெற்ற மலராகவே காட்சியளித்தது ஆரவுக்கு. சில செடியை தீண்டிய சம்யுவோ முட்போன்ற கேக்டஸ் தீண்ட வர அதனை தொடாதே என்றதற்குள் சம்யு தீண்டி முட்கள் குத்தியது. ஆரவ் கண்முன் முள் குத்தியதைக் கண்டு பதறியவன் அவள் கைகளை பற்ற, அதே நேரம் மலர்காட்சியில் இருந்தவனோ, பூச்செடிய தொடாம பாக்கணும்னு பலகை இருக்கு, பாக்கலையா? அப்படியே தொட்டா இப்படிதான் குத்தும் என்று கடைக்காரன் திட்ட செய்தான். இதுக்குதான் நடுவுல நடுவுல கள்ளிச்செடி மாதிரி இருக்கிற இத வச்சியா என்றொருவன் பாராட்ட ஆரவ் மலர்காட்சியில் அவனை அடிக்க துவங்கினான். சற்று நேரத்தில் சந்துரு வந்து ஆரவை தடுக்க சம்யுக்தாவும் ஆரவை தனியே அழைத்து வந்தான். அங்கே மூவரை தவிர யாரும் இல்லாமல் போக ஆரவ் அதே கோபத்தோடு நின்றான். அவனிடம் சந்துரு, ஏண்டா உனக்கு தான் தெரியும்ல, மலர் காட்சியில யாராவது பூவை டச் பண்ணுவாங்களா? நம்ம சம்யு மேலதாண்டா தப்பு என்றதும் ஆரவ் சந்துரு சட்டையை பிடிக்கவும் சம்யுக்தா இடை புகுந்து, ஆரவ் அண்ணன் சொல்றதுல என்ன தப்பு? நான் தான் யோசிச்சிருக்கணும், நான் தான் தொட்டிருக்க கூடாது.
என்று தன் தவறை உணர்ந்து சம்யு கூறவும் சந்துரு ஆரவின் நடவடிக்கை கண்டு அமைதியாக வெளியேறினான். ஒரு நாள் பூத்து மடிஞ்சு போற அந்த பூ உன் கைப்பட்டு மோச்சம் அடைஞ்சிருக்கும். இவனுக்கு என்ன தெரியும்? தப்பான். நீ பூவை தொடலாம், அந்த கள்ளிச்செடியை உடைச்சு போட்டுட்டு வரேன் இரு என்று ஆரவ் கிளம்ப, ஆரு நில்லு என்றவனை தடுக்க இயலாது கன்னம் பற்றி திருப்பி யுக்தா முத்தமிட ஆரவ் மௌன நிலையை அடைந்திருந்தான். சிறிது நேரம் யுக்தா அவன் கன்னத்தில் இதழ் பதித்த நிமிடம் எண்ணி அமைதியாக, ஆரு, நீ சொன்ன மாதிரி அந்த செடி மோச்சம் பெற்றதுன்னு வச்சுப்போம். கள்ளி செடிக்கு என் மேல கொள்ள ஆசை, அதான் அது என்ன முத்தமிட்டு இருக்கும். எனக்கு அதோட முள் போன்ற மீச குத்தி ரத்தம் வருது என்றதும் ஆரவ் அவள் பேசிய தோரணையில் அவளை தன் பக்கம் இழுத்து இதழ் பதித்தான். அந்த நேரம் வந்த திவேஷ் அதனை மற்றும் ஒரு நண்பனின் போனில் படம் பிடித்திருந்தான். இதை என் மேலுக்கு அனுப்பு என்று அவனிடம் கொடுக்க மற்றொருவனும் அதை செய்து விட்டான். சம்யு ஆரவ் இருவருமே அதன் பின் ஒன்றாக இருக்க அஞ்சி யோகிதாவோடு அனுப்பி வைத்தான். சம்யுக்தா வெளியே வந்த நேரம் அந்த கேக்டஸின் போட்டோவை படம் பிடித்து வைத்தாள். அவளுக்கு ஆரவிடமிருந்து முதல் முத்தம் பெற்று தந்த காரணத்திற்காக. ஆரவோ சந்துருவிடம் மன்னிப்பு கேட்டு அவனோடவே இருக்க சந்துருதான் சிறிது கோபமாக இருந்தான். இதில் திவேஷ் என்பவனை கண்டு கொள்ளாமல் போக அவனோ அலுவலக நம்பரை கூகுளில் தேடி அங்கு தந்தை மூலமாக கான்ஃபரன்ஸ் கால் போட்டு சுவாமிநாதனுக்கு நடக்கின்றதை சுருங்கச் சொன்னான். சுவாமிநாதன் கோபத்தில் எழுந்தவர் கையோடு தன் அடிதடி ஆட்கள் மூலமாக ஓட்டையில் தெரிந்த சிலரிடம் ஆரவ் புகைப்படத்தை அனுப்பி மரணவாசலை காட்டிவிட பணித்தார். பணத்தை பாதாளம் வரை அனுப்பி ஆரவை கொல்ல அடுத்த நாள் முடிவு செய்த பிறகே சுவாமிநாதன் மனம் நிம்மதியடைந்தது. அடுத்த நாள் மதியம் பிளாக் தண்டர் போகும் வழியில் காத்திருந்தனர். எல்லோரும் செல்ல ஆரவ் கடைசியாக சந்துருவிடம் கைப்பற்றி கார் அதிவேகமாக வருவதைக் கண்ட ஆரவ் சந்துருவை இழுத்து வலது பக்கமே ஒதுங்கிட செய்தான். ஆனால் ஆரவ் கவனிக்கவில்லை என்று ஓடி வந்த சம்யுவை கார் மோதிவிட சம்யு தூக்கி எறியப்பட்டாள். துடிதுடிக்க ஆரவ் தன்னை கையில் ஏந்தி கலங்கியது, நிழல் போட ஆடியது. இதுவரைதான் சம்யு அறிந்திருந்தாள். கண் விழித்த பொழுது உடலில் ஆங்காங்கே கட்டுதான் இருந்தது. ஆரவை அழைக்க தந்தையோ, அவன் இல்லம்மா, உனக்கு அடிபட்டதை பார்த்து அவனுக்கு பிரச்சனை வரும்னு விலகிட்டான். எதுவும் கேஸ் வரும்னு பயந்தானோ இல்ல நீ செத்துட்டன்னு நழுவ பார்த்தானோ. ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தவன் பில்ல பார்த்ததும் நீ தேற மாட்டேன்னு ஓடிட்டாமா. நான் வர்றப்ப திவேஷ் தான் கூட இருந்து கவனிச்சுக்கிட்டான். இங்க பாரு, என் வாட்ஸ்அப்ல சம்யு போன்ல இருந்து அனுப்புனது என்று காட்ட அதில் ஆரவின் நம்பரில் இருந்து வந்த பதில்கள் எல்லாம் அப்படிதான் இருந்தன.
என் போன்ல இருந்து அனுப்புன, முதல்ல பதில் வரல, அதான் உன் போன்ல இருந்து அனுப்புன. பாத்தியாமா பதில? பெரியவன்ற மரியாதை கூட இல்ல, பணம் தர வக்கில்ல, ஓடி ஒளிஞ்சிட்டான். இதுல நீ பிழைச்சதும் ஊர்ல என்ன சொல்லியிருக்கான்னு பாரு. திவேஷோட உனக்கு காதல், அவளோட பழகிட்ட, இவனோட நீ காதலிச்சிருக்க, அது தெரிஞ்சு அவன் உன்னை விலகுனதா பேசியிருக்கான் என்று பக்கம் பக்கமாக ஆரவ் இவளை பற்றி பேசியதாக ஆடியோவை காட்டினார். கேட்டவள் தன் இரு காதுகளையும் பொத்தி விம்மி விம்மி அழுதாள். ஆரவ் நம்பருக்கு அழைத்து பேச முயன்றதும் ஆரவ் யாரென கேட்பதற்கு முன், உன் பொண்ணு வேணா ஒரு மண்ணு வேணாம், இந்த நம்பர் இருந்தா தானே போனு வாட்ஸ்அப்பு தொல்லை பண்ற, இன்னைக்கே சிம்ம உடைச்சு போடுறேன் என்ற கத்தலோடு சம்யுவை பேச விடாது கட் செய்தான். தந்தைதான் சம்யு மனமாறுதலுக்கு லண்டன் படிக்க அனுப்ப முயன்றார். இரண்டாம் வருடம் அங்கு சென்று தொடர ஏற்பாடு செய்ததாக கூற சம்யு முதலில் மறுத்தாள். ஆனால் எதற்கும் ஆரவ் வீட்டில் சென்று பார்க்க போக அங்கே ஆரவ் இல்லை, சந்துருவும் இல்லை. சுபாங்கினி மட்டுமே இருக்க வாசலில் வந்த அடுத்த கணமே பொங்கி எழுந்து கத்தி வீட்டுக்குள் காலை எடுத்து வைக்க விடவில்லை. என் பையனை ஆட்டி படைச்சது நீ, ஆனா கெட்ட பேர் மட்டும் என் பையனுக்கா? போடி வெளியே என்று சுபாங்கினி கத்தவும் சந்துருவின் தாய் தந்தையர் வந்து சம்யுவை வெளியே போக சொல்லி அனுப்பினார்கள். தான் வந்தது அறிந்து ஆரவ் இருதினத்தில் வருவான் என்று காத்திருந்தாள் பேதை. ஒரு வாரம் காத்திருந்தும் ஆரவ் வராமல் போக தந்தை சொன்னது போல எண்ணியிருப்பானோ என்று எண்ணினாலும் ஒரு பக்கம் ஆரவ் காதல் உண்மையானது என்று ஆழ்மனம் அடித்துச் சொல்ல ஒரு மாதத்திற்கு மேல் ஆரவ் வரவில்லை என்ற வலியும் வேதனையும் ஆட்கொள்ள யோகிதாவும் ஆரவை பற்றி தவறாக பேச தந்தை வற்புறுத்தலில் லண்டன் புறப்பட தயாராகி கிளம்பினாள். அத்தோடு திரும்பி வந்த பின்னும் ஆரவை தேடும் பொழுது ஆரவ் சந்துரு வீட்டில் இல்லை. ஆரவை பற்றி அறியவும் முடியவில்லை. சந்துரு தந்தையும் சம்யுவை பேசி வெளியே அனுப்பிவிட்டார். ஆரவ் தன் அலுவலகத்தில் சிசிடிவியில் காணும் பொழுது ஓடிச் சென்று அவனை கட்டி அணைக்க துடித்த உணர்வை கட்டுப்படுத்தி அவனை சந்திக்கும் சந்தர்ப்பத்தை எதிர்நோக்க தயாராக இருந்தாள். ஆரவ் யாரையோ போல் நடத்த சம்யுக்தாவும் அப்படியே நடந்து கொண்டாள். இதில் அவள் பிழை இல்லையே. அவனை அடுத்தடுத்த நாள் சந்திக்க நேர்ந்தும் விலகிச் செல்லும் ஆரவை விரும்பி தேடி போக மனம் இல்லை. ஆரவுக்கு எது பிடிக்குமோ அது உயிராக இருந்தாலும் தருவதற்கு தயாராக இருக்க திருமணம் என்ற செய்தி இடியாக தாக்கினாலும் ஆரவுக்கு பிடிக்காமல் எதுவும் நடக்கவில்லையே என்று ஒதுங்கி போனாள். ஆனால் தந்தை ஆரவ் மீது பழியோடு ஜனனியை விலை பேசி திருமணத்தை தடை செய்ய முனைவார் என்று யுக்தா எண்ணியது இல்லை.
தனது தந்தை ஆரவ் திருமணத்தை நிறுத்த முயன்றதும் முன்பு இலைமறையாக ஆரவ் தந்தை பற்றி பேசியதையும் இணைத்து பார்த்தால் தந்தைதான் பெரும் பிழை செய்து ஆரவை காயப்படுத்தியிருக்க வேண்டும் என கிரகித்தாள். நல்ல வேளை ஆரவ் கையால் தாலி கிட்டியதே என்ற உவகை உள்ளமெல்லாம் நிறைய நிம்மதியாக உறங்கினாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையின் அத்தியாயம் பிடிச்சிருக்கா? மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு கதை பிடிக்குமா? அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யலனா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன் தவறாம வரும். அடுத்த அத்தியாயத்துல மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பும் ஆதரவும் வேண்டி விடை பெறுகின்றேன். இது உங்க Praveena Thangaraj ஆடியோ நாவல். நான் உங்கள் R J Shobana. Thank you friends.